அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள் இடஒதுக்கீடு பார்த்திங்கன்னா நிச்சயம் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவு தான். ஏழை எளிய மாணவர்களோட கனவு வந்து நனவாயிருக்கு. அதுக்கு வந்து முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி கலந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இதனால் பார்த்திங்கன்னா வருங்காலங்களில் மாணவர் சேர்க்கை வந்து பல மடங்கு வந்து உயரும். இப்போ ஆசிரியர் சங்கங்கள்லாம் என்ன கோரிக்கை வச்சுருக்காங்க, இப்போ இந்த நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் கோரிக்கை வைக்கிறத வந்து எங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வீடியோ போட்டால் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிச்சயம் நான் வந்து ஆசிரியர் சங்கங்கள் வந்து நேரடியாக பார்த்து கொடுத்த கோரிக்கையை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நானாக ஒன்று க்ரியேட் பண்ணிலாம் ஒன்றும் சொல்லலை, ஓகேங்களா? நல்ல விஷயத்தை வந்து யார் மூலயமா தெரிஞ்சாலும் நல்லது தான், ஓகேங்களா? அவங்க வந்து நிச்சயம் அதை தெரிவி அவங்க கோரிக்கை வந்து சொல்லியாச்சு. நான் வந்து அதை வந்து உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் நோக்கத்தாக தான் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து போன வீடியோவில் பார்த்தீங்க, எக்ஸாம் வரும்னு நான் வந்து எக்ஸாம் வரும்னு சொல்ல, எப்போ வந்தாலும் வரட்டும், நீங்கள் அதுக்கு வந்து தயாராகிட்டே இருங்க, ஜாப்பை விட்டுட்டு வந்து படிக்காதீங்கன்னு தான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்திருந்தது. பட் ஆனால் நான் அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கல. நிச்சயம் நான் வந்து எந்த விதமான தவறான வழி உங்களை வந்து வழி நடத்தவே இல்லை. அதில் ஒருத்தவங்க என்ன சொன்னா, நீங்கள் வந்து சா எக்ஸாம் வருங்கிற தவறான தகவலை கொடுத்துருக்காங்க, அதை நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ஸை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இப்போ நான் படிங்கன்னு சொன்னது உங்களை வந்து ஏமாத்துறேன்னா, ஏன்னா நீங்கள் படித்ததெல்லாம் இப்போயே படிச்சிட்டிங்கன்னா எக்ஸாம் வரலன்னா படித்ததெல்லாம் வீணாக போயிடுமா, ஏமாந்துருவீங்களாம். இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது? இதெல்லாம் வந்து ஜீரணிச்சிக்கவே முடியல. பட் இருந்தாலும் நான் அவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் எக்ஸாம் வரும், எப்போ வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு இருங்கன்னு சொல்கிறது தவறே கிடையாது. நீங்கள் படிக்கிறதால ஒன்றும் வீணாக போயிட போகிறதில்ல. நீங்கள் ஒன்றும் காசை செலவு பண்ணி வரல ஏமாந்த மாரி இது வந்து அந்த மாதிரி விளையாட்டு கிடையாது. இது வந்து படிக்கிறதால நீ என்றைக்குமே உங்களுக்கு வீண் போகாது. நான் படிக்க சொன்னதை ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணி, அதுவும் லே ஒருத்தவங்க லேடிஸ் வந்து இந்த மாதிரி ஒரு மெசேஜ் பண்ணிருக்கோம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ப அவரை நம்பாதீங்க, ஏமா ஏமாந்துருவீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எக்ஸாம் வரும் படிங்கன்னு சொன்னது போயிட்டு எந்த விதத்தில் நான் தவறுன்னு தெரியல. பட் ஆனால் சரி, நான் இன்னும் வந்து அந்த மாதிரி வீடியோக்களை வந்து அவாய்ட் பண்ணிப்பேன். நிச்சயம் தொடர்ந்து வந்து மோட்டிவேஷன் வீடியோ தான் நான் கண்டிப்பாக போயிட்டுருப்பேன். அதே போல் ஒரு சில நண்பர்கள்லாம் நீங்கள் என்ன டிஆர்பி போர்டுக்கு, நீங்கள் என்ன டிஆர்பி போர்டில் உங்களுக்கு என்ன லிங்காக இருக்குது, எப்படி நீங்களாக தவறான தகவலை பரப்புறீங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பேர் என்னென்னமோ செய்கிறாங்க. நான் வந்து உங்களை படிங்கன்னு சொன்னது ஒரு சில பேருக்கு தவறாக தெரியுது. நான் எந்த கோச்சிங் சென்டரும் வச்சுருக்கல, எதுவுமே பண்ணலன்னு பல முறை சொல்லிட்டேன். நான் வந்து அதுவும் ஒரு சில பேர் வந்து தப்பாக பேசுகிறாங்க. சரி பரவாயில்ல, இன்னும் வந்து நம்ம அதெல்லாம் வந்து பொருட்படுத்தவே கிடையாது. நான் வந்து ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் நான் இது பண்ணேன். நிச்சயம் தொடர்ந்து நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன். அதே போல் இப்போ இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள் இடஒதுக்கீட்டால் இப்போ வந்து எல்லாமே ஆங்கில வழி ப மாணவர்கள் வந்து திடீர்னு அரசு பள்ளிக்கு வரும்போது அவங்க எதிர்பார்க்குறது என்னென்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் இங்கிலீஷ் மீடியம் இல்லையே, இருந்தால் நாங்கள் வந்து சேர்ப்போம், இருந்தால் வந்து சேர்ப்போங்கிறதெல்லாம் இனிமேல் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க தெளிவாக அரசாங்கம் சொல்லிட்டாங்க, ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் படிச்சிருந்தா தான் எலிஜிபிள்னு சொன்னாங்க. ஏற்கனவே எனக்கு ஒரு இப்போ இந்த இந்த ஆண்டு ஆறு கல்வியாண்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சகோதரி வந்து இந்த யூடியூப் மூலியமாக பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க, பிரதர் இதேமாதிரி ஒன்று டு பன்னெண்டு வரைக்கும் படிச்சிருந்தா தான் எலிஜிபிள்னு சொல்கிறாங்க, என் குழந்தைய வந்து நான் இப்போ ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த்து போய் சேர்க்குறேன், எனக்கு நீங்கள் உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் இது மூலயமா நான் வந்து நிச்சயம் ஆற போய் என்னுடைய ரெண்டு குழந்தைங்களையுமே அரசு பள்ளியில் சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் என் வாட்ஸ்அப்பில் எனக்கு ஷேர் பண்ணிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தது இப்போ சொல்லியிருக்கிறது நிச்சயம் ஒன்று டு பன்னெண்டு தான் சிஸ்டர் பண்ணியிருக்காங்க, நிச்சயம் வந்து ஆறு டு பன்னெண்டு தான் கேட்டிருக்காங்க, நிச்சயம் அது வந்து தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படி ரெண்டு குழந்தைங்களுமே கொண்டு போய் அவங்க ஆறாம் வகுப்பில் ஒன்று, மூன்றாம் வகுப்பில் ஒன்று சேர்க்கும் போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்தது. சரி, என் வீடியோ பார்த்துட்டு அட்லீஸ்ட் ஒருத்தவங்க இதேமாதிரி செஞ்சு எனக்கு அவ்வளோ இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு டு பன்னெண்டுன்னு சொ அரசாங்கம் வந்து சொல்லிட்டாங்க. இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் எது படித்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா ஓகே அப்படிங்கும்போது எனக்கு அதை விட ஒரு பெரிய சந்தோஷமே இல்லை. என்னன்னா என்னுடைய யூடியூப் வருமானம்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன், சொற்ப மிக மிக நான் அமௌண்ட்டுக்காக பண்ணலன்னு பல முறை சொல்லிட்டேன். அப்பயுமே நண்பர்கள் வந்து சரி அவங்களுடைய இதெல்லாம் கருத்துக்கள் நிச்சயம் நான் ஏற்றுக்கிறேன், சரிங்களா. நான் யாருமே ஏன்னா இந்த சுதந்திர இந்தியாவில் நிச்சயம் அவங்கவுங்களோட கருத்தை சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது, நான் நிச்சயம் நான் வந்து மாற்றிப்பேன். அதே போல் இப்போ இந்த ஆங்கில வழி கல்விக்குன்னு வரவங்க வந்து சரி நம்ம வந்து வந்துட்டாங்க அவங்கள போக விடக்கூடாது, இப்படி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தினா இன்னும் நிறைய மாணவர்கள் வருவாங்களே, அப்போ என்ன செய்யலாம்? இப்போ அஞ்சு பேர் வந்து இங்கிலீஷ் மீடியம் சேர்ந்தால் ஆறாம் வகுப்பில் வந்து தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் செப்பரேட்டாக பண்ணுங்கள், ரெண்டு பேரும் ஒன்றா உட்கார வச்சு கிளாஸ் எடுத்துனா அது யூஸே இல்லாத போயிடும். ஏன்னா அப்படி தான் பேரளவில் தான் இங்கிலீஷ் மீடியம் இருந்தது. நகராட்சி பள்ளி மாநகராட்சி பள்ளியில் ஓகே, அங்கேயுமே கம்பைன் பண்ணி ஒரு சில இதெல்லாம் பண்ணாங்க. பட் ஆனால் இதை வந்து நம்ம முழுமையாக பயன்படுத்தும் போது நம்மளுக்கு நிறைய ஆசிரியர்கள் எக்கச்சக்க ஆசிரியர் தேவைப்படுவாங்க, அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆகும். அதனால் இதை வந்து நீங்கள் தொடர்ந்து இது ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு ஒரு விளம்பரப்படுத்தணுன்னா நிச்சயம் எங்கேயோ போயிடும். நான்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீ சொ எல்லாருமே சொல்லுவாங்க நீங்கள் முதல்ல ஒழுங்காக இருக்கீங்க. நான்லாம் பல முறை சொல்லிட்டேன், என்னுடைய குழந்தைகளை நான் அரசு பள்ளியில் தான் நிச்சயம் நூறு சதவீதம். நான் இப்போ இந்த ஜியோ வந்ததுக்கு பிறகு சொல்ல, என்னால் முன்பே நான் இதை தான் பண்ணேன். ஏன்னா நாங்கள்லாம் படிச்சுட்டு அரசு பள்ளியில் படித்து தான் ஒரு பெரிய எங்களால் சாதிக்க முடிஞ்சதும் போது எங்கள் குழந்தைகள் நிச்சயம் அரசு பள்ளியில் தான் சேர்ப்போம். நானும் அக்கம் பக்கத்தெல்லாம் சொல்லி பார்க்குறேன், பட் ஆனால் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. பட் ஆனால் இப்போ வந்து அவங்க எல்லாருமே வருத்தப்படுற அளவுக்கு தான் இந்த உத்தரவு இருக்குது. அதனால் நிச்சயம் உங்கள் படித்து ப வேலை இல்லாமல் காத்திருக்க பட்டதாரியார்களும் உங்களுக்கெல்லாம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பட்டதாரி ஆசிரியர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை வந்து அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கணும். புதிய காலி இடங்களை வந்து நிரப்பணும், இல்லை ஏற்கனவே இருக்கிற காலி இடங்களும் உடனடியாக நிரப்பணும். இதே மாதிரி எல்லா கோரிக்கையுமே வச்சுருக்கோம், சரிங்களா. எது நடந்தாலும் நல்லது நடக்கும், நடக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. காலம் கடந்து போகுதுன்னா உங்களுக்கு இதை விட பெட்டராக கிடைக்குன்னு ஃபீல் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நிச்சயம் இது வருங்காலங்களில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி ஆசிரியர் பணியிடம் வந்து அதிக அளவில் உருவாக்கி ஒரு நியூ ஸ்கீமை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு வந்து கோரிக்கை வைக்கிறோம். அனைவருக்கும் நன்றி.